தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுக.
ஏற்கனவே வாங்கின அடியவே இன்னும் மறக்க முடியலை. இதில் அம்மா வேற சொன்னா அப்பா அப்படியே என் பக்கம் திரும்பிடுவாரோ என்னமோ, அது வேற பயமாக இருக்குது. ஐயம்மோ, அப்பா கிட்ட சொல்ல வேணாமா? ஏட்டி வாயை மூடிக்கிட்டு சும்மா இருடி.
என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? நீங்களா பேசிக்கிட்டே இருக்கீங்க. விஷயத்தை என்னன்னு சொல்லுங்க. என்ன ஐசு?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு தெரியாது.
விஜயா, என்னன்னு சொல்லு.
அது அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஐசு கல்யாணம்.
நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு வரன் கூட அமைய மாட்டேங்குது.
அதுக்கெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லைங்க. நல்ல பையனா நாங்களே பார்த்துட்டோம். போச்சு, நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம். நம்மளாலலாம் அடி வாங்க முடியாது.
என்னது, நீங்களே பார்த்துட்டீங்களா? என்ன சொல்ற?
ஆ அது நம்ம ரகு.
மாப்பிள்ளைக்கு என்ன? ஓ, மாப்பிள்ளை பார்த்துட்டாரா?
ஆ அதே தான், அதுதான் சொல்ல வந்தேன். நம்ம மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு தான்.
என்னது, மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டா? நீ யாரை சொல்ற விஜயா?
ஸோ இவர்கிட்ட சொல்லவே முடியாது. பட்டுன்னு சொல்லிட்டு ஓடிடுவோம். எங்கள் ஐஸுக்கு ஒரு பையனை பிடிச்சிருக்கான். நானும் அந்த பையனை கூப்பிட்டு பேசிட்டேன். ரொம்ப நல்ல பையனாக இருக்கான். அதுவும் போக நம்ம மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு, பையன் பேர் சரண். அந்த பையனையும் நம்ம ஐஸுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன என்கிட்ட சொல்லிட்டு முடியலன்றவும் உன்கிட்ட வந்து ஐசு சொல்லிட்டாளா?
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அந்த பையன்தான் வீட்டுக்கு வந்தான். நாங்களும் பேசினோம். ரொம்ப நல்ல பையனாக தான் இருக்கான். நீங்கள் தானே சொல்லுவீங்க நம்ம பொண்ணு சந்தோஷமாக இருந்தால் போதும்னு.
அதுக்கு நான் இல்லாமே எல்லா வேலையும் பார்த்துட்டீங்க. எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு கடைசியா வந்து என்கிட்ட கேக்குறியா? பேசாம கல்யாணத்தையும் பண்ணி அனுப்பிட்டு சொல்லலாமே.
அது எப்படிங்க முடியும்?
இதெல்லாம் நல்லா பேசு.
<laughs>
சரி சரி, பையன் என்ன பண்றான்?
அவங்க வீட்டில் 3 பேர் தான். நம்ம ஐஸை நல்லா பார்த்துக்குருவான். ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறானா. நல்லா வசதியாக இருக்காங்க.
பையனோட குணம் எப்படின்னு கேட்டேன்.
அதான் சொன்னேனே, ரொம்ப நல்ல பையன். நம்ம ஐஸுக்கு ஏற்ற பையன் தான். அதுவும் போக ரகு மாப்பிள்ளைக்கும் ஃப்ரெண்டு. வேற என்ன வேணும்? பேசாமல் நம்ம போய் ஒரு நாளைக்கு பார்த்து பேசிட்டு வந்துடலாம்.
ம், சரி சரி.
<laughs> அப்பா.
அமைதியா வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இந்த வேலை பார்த்து வைக்கிற. உங்க அம்மா மனசையும் மாத்திட்டியே.
<laughs>
ம், இப்போ உனக்கு சந்தோஷமா?
ம். என்னங்க ஆச்சு?
ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, இன்னொரு பொண்ணுக்கும் கல்யாணம் ஆக போகுது. இதை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு விஜயா.
எனக்கும் தாங்க. நம்ம 2 பொண்ணுங்களும் சந்தோஷமா இருந்தால் அதுவே போதும்.
ம், ஆமா விஜயா.
என்னடா நம்மளை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா? என்னடி அப்படி பார்க்குற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதையோ பார்த்து பயந்து மட்டும் நிற்கிறீங்கன்னு தெரியுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை போடி.
ஆ அப்புறம் அத்தை, அந்த மரத்துக்கிட்ட யாரோ உங்களை கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு.
ஐயோ திரும்பவுமா? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு. நீ என் செல்ல மருமகளை, நீ எங்கே போனாலும் நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
<laughs> அது என்ன மாமியாரே, வரட்டுமா?
ஆ போய் தொலை.
என்ன என்னமோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆ அது அது வந்து அது ஒன்றும் இல்லடி சின்ன பொண்ணு, பார்த்து போயிட்டு வான்னு சொன்னேன்.
இவ இங்க மரத்துக்கடியில் நின்று என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? அதுவும் கையில சோத்து தட்டோடலாம் நின்றுக்கிட்டு இருக்கா. நம்மளும் கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை தான் காட்டுவோம்.
அம்மா பேயம்மா எங்கம்மா இருக்க?
இன்னும் கொஞ்ச நேரம் பயமுறுத்தி தான் பார்ப்போம். உனக்கு என்ன வேணும்?
அடியாத்தி வந்துருச்சுடா. நீ தான் சிக்கன் மட்டனெல்லாம் கேட்டியம்மா, உனக்கு சிக்கன் வச்சு பிரியாணி கொண்டு வந்திருக்கேன். இதை சாப்பிட்டுட்டு இனிமே என் வீட்டு பக்கம் வந்துடாதம்மா.
நம்ம ஒரு நாளைக்கு ஒரு பிரியாணி கிண்டி கொடுங்கத்தன்னு கேட்டால் செஞ்சு தரதில்ல. தின்னி மாடுன்னு திட்ட வேண்டியது. பேயுண்டவும் மட்டும் பயந்துக்கிட்டு பிரியாணி தட்டோடலாம் வந்துட்டா. இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதான். பிரியாணி ஸ்மெல்லு வேற வா வா வான்னு இழுக்குது.
என்னடா இந்த பேயம்மாவை இன்னும் ஆளை காணாம். அம்மா பேயம்மா வாமா, வந்து சாப்பிட்டு போயிருமா. உண்மையிலேயே இந்த மரத்தில் தான் பேய் இருக்கா? அது எங்கே இருந்தால் நமக்கு என்ன, நம்ம வீட்டு பக்கம் மட்டும் வந்துடக்கூடாது. அடி ஆத்தி வந்துருச்சே.
என்ன?
நீ தானம்மா சாப்பாடு கேட்ட. இங்கே பாரு, உனக்கு முட்டை சிக்கனெல்லாம் வச்சு கொண்டு வந்திருக்கேன். இதை சாப்பிட்டுட்டு வந்த வழியாகவே போயிருமா.
அந்த தட்டை மரத்துக்கடியில் வச்சுட்டு திரும்பி பார்க்காம போ.
ம் சரி.
போடிங்கிற. அப்பாடி, பேய் வேஷம் போட்டது தான் போட்டோம். இன்னைக்கு ஒரு நல்ல சாப்பாடு வந்துருச்சு. அது என் மாமியார் கையால் ஒரு புடி பிடிச்சிட்டு நல்லா தூக்கம் போட வேண்டியதான். எப்பா என்ன டேஸ்ட்டாக சமைச்சிருக்கா. ஒரு நாள் கூட இந்த மாதிரி வீட்டில் சமைச்சு போட்டதே இல்லை. நம்மளத்தான் அதை செய்ய இதை செய்யு வேலை ஏவிக்கிட்டே இருக்க வேண்டியது. நல்லா வயிறு முட்டை தின்னுட்டு ஒரு தூக்கம் போடுறதே சுகம்தான்.
அடியே சின்ன பொண்ணு, இந்த மரத்துக்கிட்ட உட்காந்து என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏன் மாமியாரே நல்லா சாப்பிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கேன்.
என்னது சாப்பிட்டுட்டு தூங்குறியா? அடியே சின்ன பொண்ணு, இந்த மரத்தில் பேய் இருக்குடி.
<laughs> பேயா? அந்த பேயே நான் தானே.
என்ன என்ன சொன்ன இப்போ?
அச்சோச்சோ, இந்த மாமியாருக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சிச்சு நம்ம செத்தோம். அடியே சின்ன பொண்ணு பாத்துடி, தேவையில்லாமல் வாயை கொடுத்து மாட்டிக்கிறாத.
இப்போ என்னடி சொன்ன?
ஆ அது அது வந்து மாமியாரே, பேயே நம்மளை பார்த்தா ஓடி போயிடும்னு சொல்ல வந்தேன்.
அடியே சின்ன பொண்ணு, முத இந்த மரத்துக்கிட்ட இருந்து எந்திரிச்சு உள்ள போடி.
என்ன மாமியாரே, நீங்கள் தானே வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னீங்க. ஆ என்ன பண்ணுறது, இனிமே இந்த மரம் தான் எனக்கு.
ஐயோ, இந்த லூசுக்கு சொன்னா புரியவே மாட்டேங்குதே. அடியே சின்ன பொண்ணு, இந்த மரத்தில் பேய் இருக்குடி.
இருந்துட்டு போட்டும் த. நானும் பேயும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு தான்.
இவளுக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சி போச்சா? பேய் இவளும் க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறா. இந்த எருமை மாடு என்ன வேணாலும் பண்ணட்டும், நம்ம இங்கேருந்து ஓடிடுவோம்.
மாமியாரே உங்கள் பின்னாடி பாருங்க பேய்.
ஆ எங்க எங்க எங்க?
எங்கடி?
அதுவா, அது ஓடி போயிருச்சு. பேய் வந்துருச்சுன்னு சொன்னா என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கறதுக்கு தான் சொன்னேன்.
உனக்கெல்லாம் ரொம்ப கொழுப்புடி. நீ வீட்டுக்குள்ளே வா, உன் காலை உடைக்கிறேன்.
ஆ, அந்த மரத்தில் இருக்க என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லுவேன், பரவாயில்லையா?
ஐயோ ஒன்றும் வேணாண்டி, நீ இங்கே இரு.
பேசாமல் போங்க. என் மரமே, இன்னைக்கு ஒன்னால தான் நான் தப்பிச்சிருக்கேன். 2 நாளைக்காவது என் மாமியாரை நல்லா பயமுறுத்தி விட்டுறணும். அப்போ தான் இனிமேல் என் வழிக்கே வரமாட்டான்.
ரஞ்சித், ரகுக்கு எல்லாம் ஞாபகம் வந்திருக்குமா? அது எனக்கு எப்படிடா தெரியும்? இந்த முட்டைக்கண்ணி போய் ஒரு கால் கூட பண்ணலை. என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்று கூட தெரிய மாட்டேங்குது. ரகு வீட்டுக்காவது போகலான்னு பார்த்தா அங்கேயும் போக முடியல. அதுக்கு இப்போ என்ன பண்ணலான்னு சொல்ற? நமக்கே கம்பெனியில் 1008 வேலை இருக்குடா. நம்ம சாப்பிட்டு கிளம்பலாம் சரியா? அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். நீ வேற சும்மா இருடா. எப்போ பார்த்தாலும் ஆஃபீஸ் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்க. எனக்கு தான் ஆஃபீஸ்க்கு வர்றதுக்கே பிடிக்கலையே. கம்பல் பண்ணிக்கிட்டே இருக்காத ரஞ்சித். டேய், அது நம்மளோட ஆஃபீஸ்டா. அப்பா நம்மளை நம்பி தான் ஒப்படைச்சிருக்காரு. அதுக்கு என்ன பண்ண சொல்ற? நம்ம போய் தான் ஆகணும், வேற வழியே இல்லை. என்னாலலாம் முடியாது, நீ வேணா போ. என்னது, நான் மட்டும் போகணுமா? ஆமா, நீ மட்டும்தான் போகணும். ஏய் ரஞ்சித், அது மது தானே? ஆமாண்டா.
ஹாய்.
என்ன இந்த பக்கம்?
<laughs> நான் சும்மா கடைக்கு வந்தேன்.
அதானே, உனக்கு அதை விட்டா வேற என்ன வேலை இருக்கு? எப்போ பார்த்தாலும் இங்கிட்டு அங்கிட்டு சுற்றிக்கிட்டே தான் இருப்ப.
அப்போ என்னை பார்த்தா லூஸ் மாதிரியா இருக்கு?
அதை நான் வேற என் வாயால சொல்லணுமா?
ரக்ஷன்,
இது என்னடா எலியும் பூனையாட்டம் சண்டை விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஒன்று, ரக்ஷன் ரொம்ப மாறிட்டான். ஃபர்ஸ்ட் எல்லாம் அந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப எரிஞ்செரிஞ்சு பேசி விழுவான். ஆனால் இப்பெல்லாம் அப்படி இல்லை.
உன்ன மாதிரி எப்போ பார்த்தாலும் நான் என்ன ரோட்லேயே சுற்றிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கேன்?
என்னடி சொன்ன?
ஆமாம், உண்மை தானே சொன்னேன். நான் பார்க்குற நேரம்லாம் காஃபி ஷாப்பில் தான் இருக்கேன். அப்படி இல்லைன்னா பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துருக்க. வேற வேலையே உனக்கு இல்லை போலையே. வீட்டுக்கும் ரோட்டுக்குமா தான் தெரியுற.
இன்னைக்கு இவன் நல்லா செமத்தியா வாங்கி கட்டிட்டு போறா. சரி சரி, நம்ம பிரச்சனையை அப்புறமா பார்த்துக்கலாம். ரகு என்ன பண்ணிட்டு இருக்கான்?
ஆ இருக்காங்க.
பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துருச்சா இல்லையா?
ஃபுல்லாலாம் ஞாபகத்துக்கு வரல, ஆனால் லைட்டாக அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் அணுவை பற்றி ஞாபகத்துக்கு வருது.
உனக்கு எப்படி தெரியும்? நீ போய் கேட்டியா?
ஆ நேற்று கூட போனேனே, ரகு ப்ரோ தான் சொன்னார்.
இதுக பண்ண கோக்குமாக்கு வேலை வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆக போதும். இதுக ரெண்டும் இங்க நல்லா ஜாலியா பேசிக்கிட்டு இருக்குங்க. மது, எதுக்கு மூஞ்சி உருன்னு வச்சிருக்க?
எல்லாம் உன் ஃப்ரெண்டால தானே.
என்னது என்னாலயா? நான் என்னடி பண்ணேன்?
நீ தானே ஃபஸ்ட்டு வம்புழுத்த.
நீ தான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன, அதனால தான் நான் உன்ன சொன்னேன். ஆமா மது, டெய்லியும் பேக்கை தூக்கிட்டு எங்க தான் போய்கிட்டு இருக்க?
அது அது வந்து ரஞ்சித்.
பரவாயில்ல, என்னன்னு சொல்லு. எங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்களும் பண்ணுவோம்ல. ஆமா ஆமா சொல்லு, அவன் பண்ணுவான்.
நீ உன் வாயை மூடு, நான் உன்கிட்ட ஒன்றும் பேசலை.
ஓடி.
வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம், அதான் ஒர்க் தேடிக்கிட்டு இருக்கேன்.
உனக்கெல்லாம் அவன் வேலை கொடுப்பான்? உன் வாய்க்கும் திமிருக்கும் எந்த முட்டாளும் உனக்கு வேலை கொடுக்க மாட்டான்.
ரக்ஷன், கொஞ்ச நேரம் அமைதியாக இரு.
டேய் பேசாம இருடா. மது, நான் ஒரு ஒர்க் சொன்னா நீ பாப்பியா?
ஆ சொல்லு ரஞ்சித்.
நான் ஒரு அட்ரஸ் தரேன், அந்த அட்ரஸில் போய் அவங்கள பாரு, சரியா? அவர் நேம் சேகர். ரக்ஷனும் ரஞ்சித்தும் அனுப்பி வச்சாங்கன்னு மட்டும் சொல்லு, அவர் ஒர்க் போட்டு கொடுத்துருவார், சரியா?
ஆ எதுக்கு? நான் எதுக்காக ரக்ஷன் பேரை சொல்லணும்? அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஐயோ அம்மா தாயே, அந்த ஆஃபீஸே எங்களோடது தான். அப்பா அந்த கம்பெனிக்கு ஒரு ஆள் வேலைக்கு வேணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு, அதான் உன்னை சொன்னேன். உனக்கு விருப்பம் இருந்தால் போய் பாரு, இல்லைன்னா விட்டுரு.
நான் கண்டிப்பாக போகிறேன் ரஞ்சித். என்ன ரக்ஷன், எந்த முட்டா பையன் வேலை தருவான்னு சொன்ன அந்த முட்டா பையிலே நீயா இருப்பேன்னு நான் நினச்சி பார்க்கல.
டேய் ரஞ்சித், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? நான் நல்லதான் பண்ணிட்டு இருக்கேன். நான் அந்த அட்ரஸை உனக்கு சென்ட் பண்ணுறேன் மது.
ஆ ஓகே ஓகே. என்ன ரக்ஷன், போயிட்டு வரட்டுமா?
போடி.
போடா போடா லூசு.
யாரை பார்த்து லூசுன்ற?
வேற யாரு, நீ தான்.
டேய் ரக்ஷன், ஏன்டா அந்த பொண்ணுகிட்ட வம்பு பண்ணிக்கிட்டே இருக்க? என்னமோ தெரியல, அவகிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. அவகிட்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு? அதான் இந்த மாதிரி. டேய் ரக்ஷன், என்னடா ஆஃபீஸ்லேயே எந்த பொண்ணாவது வந்து உன்கிட்ட பேசுனா அவ்வளோ கோவப்படுவ, ஆனால் மதுக்கிட்ட மட்டும் பேசணும்னு சொல்ற, அதான் ஏன்னு தெரியல. ஆனால் எனக்கு மதுவை ரொம்ப பிடிச்சிருக்குடா. டேய் ரக்ஷன். ஏ ரஞ்சித், நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, ஜஸ்ட் ஃப்ரெண்டா, அவ்வளோதான். சரி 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 கிளம்பு. அவள் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம போயிடுவோம். அட பாவி, இப்போ தானடா நான் வரலைன்னு சொன்னேன். அது அப்போ இப்போ அதான் போகலான்னு சொல்லிட்டேனே. வரையா இல்லை அப்பா கிட்ட சொல்லணுமா? போலாண்டா.
ராதா. அத்தை வீட்டில் ஒரு வேலை கூட பார்க்கறதில்ல, வெட்டியாக உட்காந்துக்கிட்டே இருக்க. இவன் நம்மளை சொல்கிறாளா ராதாவை சொல்கிறாளா? ஆனால் கரெக்டாக சாப்பாட்டு டைம் மட்டும் டைனிங் கால் வந்துடுறேன். அத்தை நான் ஒன்றுமே பண்ணலையே. அதான் நீ ஒன்றுமே பண்ணலையே, ஒரு வேலை பார்க்கறதில்ல. இந்த வீட்டில் யாருமே சரியில்லை. இந்த அணு கூட வர வர ஒரு வேலை பார்க்க மாட்டேங்கிறா. எப்போ பார்த்தாலும் மூஞ்சியை தொங்க போட்டுக்கிட்டு ரூமுக்குள்ளேயே போய் உட்காந்துக்கிறா. ஏய் காவேரி, நீ அணுவை சொல்றியா என்ன சொல்றியா? ஐயோ உன்னையெல்லாம் சொல்லுவேனா? நீ தான் என் சம்மந்தியாச்சே.
என்னாச்சு ஆண்டிக்கு, ஏன் இந்த மாதிரியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க?
நான் என் மருமகளை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்போ பாரு அழுதுகிட்டே வேற இருக்கா. ஏ அனு, உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? அத்தை நான் ஒன்றுமே பண்ணலையே. ராதா நூடுல்ஸ் கேட்டான்னு தான் செஞ்சுட்டு வந்து கொடுத்தேன். ஆ இதெல்லாம் பண்ணு, நான் ஒரு காஃபி கேட்டால் மட்டும் கொண்டு வராத. அத்தை நீங்கள் எப்போ காஃபி கேட்டீங்க? ஆமாம்மா, நீ எப்போ கேட்ட? அண்ணி இங்கே தானே இருக்காங்க. அது மட்டும் இல்லையே, நீ கூப்பிட்ட மாதிரி சவுண்டு கூட கேட்கலையே. நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கோம். வித்யா, உனக்கு எதுவும் தெரியாது, நீ பேசாமல் இரு. கல்யாணம் ஆகி இத்தனை நாள் ஆகுது, ஒரு நல்ல விஷயம் கூட சொல்ல மாட்டேங்கிறா. இவளை எங்கேருந்து தான் கூட்டிகிட்டு வந்தானே தெரியல.
அம்மா, அண்ணி பாவம். நீ வாயை மூடுன்னு சொன்னேன். ஏ காவேரி, உனக்கு என்னாச்சு? ஏன் அணுக்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க? நான் அப்படி தான் பேசுவேன். இப்போ கல்யாணம் ஆனால் அந்த ஸ்டெல்லா பொண்ணு கூட ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. அத்தை, என்னை அந்த மாதிரி கூப்பிடாத. ஏ காவேரி, அப்படி பார்த்தா நம்ம வித்யாவும் நேரம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க வேண்டியது தானே? ம், என்னடி சொன்ன? நீ தானே சொன்ன ஸ்டெல்லா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு. அப்போ நம்ம வித்யாவையும் சொல்லு, அணுவை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்க.
அம்மா, என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க?
கொஞ்ச நேரம் அமைதியா இருடா ஜீவா. சீதா, என் பொண்ணை பற்றி பேசாத. என் பொண்ணு ஒன்றும் இந்த அணு மாதிரி கிடையாது. அம்மா. அத்தை, போதும், வாயை மூடுங்க. போதும் த, நீங்கள் ரொம்ப பேசிட்டீங்க. இனிமே என்னை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசக்கூடாது. அண்ணி. எப்போ பார்த்தாலும் என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறது. நான் என்ன பண்ணாலும் குத்தம். இனிமே என்னை ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசக்கூடாது. இந்த வீட்டில் என் புருஷனை தவிர யார் என்னை எதுவும் சொல்லக்கூடாது.
அனு.
<laughs>
ரகு, இவங்க என்னோட அம்மா. இவங்க கிட்ட நீ இந்த மாதிரி பேசுனது தப்பு.
ரகு.
உள்ள போ. டேய் ரகு, இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாம அனுவை ஏன்டா அடிச்ச?
ஆ ரகு, அவ என்னை எப்படிலாம் பேசிட்டா பாருப்பா.
அம்மா, நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. டேய் ரகு.